விவசாய சகோதரர்களே, கவனமாக கேளுங்கள். முல்பெர்ரி செடிகள் நல்ல இலைகளை தர மண் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். குபா மண் சீராக்கி அனைத்து ஊட்டச்சத்தையும் நிறைவாக வழங்கும். வேறு எந்த உரமோ வேதிப்பொருளோ தேவையில்லை. பருவத்துக்கு ஏற்ப குபா பொருட்களை இப்படி பயன்படுத்துங்கள். வெயில் மார்ச் முதல் மே ஐந்து மூட்டை மண் சீராக்கி, இரண்டு பாக்கெட் பூஸ்டர், இரண்டு பாக்கெட் வளர்ச்சி ஊக்கி. வேரின் அருகே ஊற்றி அல்லது இலைகளில் தெளிக்கவும். மூல்ச் போடவும். ஏழு பத்து நாட்களுக்கு ஒருமுறை நீர் விடவும். லெமன் கிராஸ், செண்டல் மலர், துளசி, புதினா வளர்க்கவும். மழைக்காலம் ஜூன் முதல் செப்டம்பர் நான்கு மூட்டை மண் சீராக்கி, இரண்டு பாக்கெட் பூஸ்டர், இரண்டு பாக்கெட் வளர்ச்சி ஊக்கி. வறட்சியில் தெளிக்கவும், மழையில் வேரில் ஊற்றவும். நீர் தேங்க விடாதீர்கள். ஓமம், இஞ்சி, மஞ்சள், பச்சைப்பயறு, வாசம்பு வளர்க்கவும். குளிர் அக்டோபர் முதல் பிப்ரவரி மூன்று மூட்டை மண் சீராக்கி, இரண்டு பாக்கெட் பூஸ்டர், இரண்டு பாக்கெட் வளர்ச்சி ஊக்கி. பன்னிரண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை நீர் விடவும். அறுவடை முடிந்தவுடன் கிளைகளை வெட்டவும். கொத்தமல்லி, வெந்தயம், கடுகு, பூண்டு, வெங்காயம் வளர்க்கவும். வயல்வரம்பில் வேம்பு, சிட்ரோனெல்லா, வெட்டிவர், பொங்கமியா நடவும். நினைவில் கொள்ளுங்கள், வேதிப்பொருள் பயன்படுத்த வேண்டாம். வேரின் அருகே கனரக இயந்திரம் பயன்படுத்த வேண்டாம். குபா பொருட்கள் இயற்கையாக அனைத்து ஊட்டச்சத்தையும் தருகின்றன. இலைகளின் பிரிக்ஸ் பன்னிரண்டு மைனஸ் ஐ விட அதிகமாக வைத்திருங்கள். பட்டு புழுக்கள் வலுவாக இருக்கும். நம் மண்ணை பாதுகாப்போம், வளப்படுத்துவோம், உலகிற்கு சிறந்த பட்டு வழங்குவோம். ஒவ்வொரு அறுவடைக்கும் உங்களுக்கு வெற்றியும் வளமும் கிடைக்க வாழ்த்துகிறோம்.